Entertainment programs every day is there. கொஞ்சம் ஸ்பெஷலைஸ்டு ப்ரோக்ராம்ஸும் நல்லா பண்ணியிருக்கோம். இந்த தடவை சேஞ்சஸ் இல்லை, சேம் இது பண்ணியிருக்கோம். குழந்தைங்க விளையாடுற இதுக்குள்ள வந்து இப்போ ரெண்டு, அப்புறம் முதல்ல கோம்போ 15 ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுக்கு 500 ரூபா சார்ஜ். 10 ஸ்போர்ட்ஸு 300 ரூபா ஒரு கோம்போ, 15 ஸ்போர்ட்ஸு 500 ரூபா ஒரு கோம்போ. ரெண்டுமே இந்த தனித்தனி விளையாட்டு, இதுக்கும் அதுக்கும் கிளாஷ் ஆகாம இருக்கிற மாதிரி. அதனால் அது குழந்தைகளுக்கு அது பெரிய
எதிர்பார்க்குறீங்க கூட்டம்?
போன வருஷம் இருந்ததுங்க.
இந்த தடவை
போன தடவை ஒரு 90,000 பீப்புள் வந்திருந்தாங்க. இந்த வருஷம் 12 டேஸ் நடத்துகிறோம். ஸோ ரெண்டு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ ஒரு 1,20,000, 1,25,000 பேர் வரக்கு எதிர்பார்க்குறோம்.
இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க ஆஃபர் பண்ணுறது தான், நம்ம அதுக்குள்ளே போகிறதில்ல. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து இந்த இயர் எண்ட் சேலு அதெல்லாம் வந்து இண்டிவிஜுவல் ப்ரொமோஷனல் வந்து இண்டிவிஜுவலுங்க, எக்ஸிபிட்டர்ஸோட இண்டிவிஜுவல் இதுங்க அது.
ப்ரொமோஷன்
டோட்டல் சேல்ஸ் எவ்வளோ?
லாஸ்ட் இயர் 80 80.
இந்த வருஷம் 8ஆ 80ஆ?
80.
ஸோ இந்த தடவை 100 மேலே வரும்.
100 மேலே எதிர்பார்க்குறோம்.
100 மேலே வந்துடும் கண்டிப்பாக. ஏன்னா 12 டேஸ் இருக்கிறதுனால ஜாஸ்தியாக இருக்கும்.
ஸ்பெசிஃபிக்காக இந்த தடவை ஜுவல்லரி ஷாப்ஸ் நிறையா வந்திருக்காங்க. ஹேண்டிகிராஃப்ட்ஸ் அந்த ஐட்டம்ஸ் டிஸ்பிளே நிறைய வந்திருக்கு. செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் லேடிஸ் இவங்க அதில் ஒரு
ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்க எல்லாமே நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குது.
இல்லை, 9 ஸ்டேட்லேருந்து வராங்க இந்த தடவை.
அது அந்த ஸ்டேட்லேருந்து வரவங்க என்ன கொண்டு வருவாங்க சார்? என்ன
அந்த ப்ராடக்ட் வைஸ்
இப்போ நான் ஸ்டேட்ஸ் என்னென்னு அப்படி படிக்கிறேங்க. தமிழ்நாடு, பீகார், ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் அண்ட் வெஸ்ட் பெங்கால் வந்து வரும். அதர் ஸ்டேட்லேருந்து வர்ற போது அண்ட் ஆல்சோ
ஹோட்டல்ஸ் எத்தனை வருது சார்? ஹோட்டல்ஸ், ரெஸ்டாரண்ட்ஸ்.
ஹோட்டல்ஸ்னா
ஃபுட் கோர்ட்ஸ் இருக்கு.
வேறு டாப் பிராண்ட்ஸ் என்னங்க சார்? டிஜிட்டல் ஹப் மசாலா இல்லாமல் வேறு தமிழ்நாட்டிலேருந்து வேறு என்ன டாப் பிராண்ட்?
வக்கூரு அந்த கால் மிதி அந்த இருக்குங்களா, அவங்களுக்கு வருது. செப்பல்ஸ் வந்திருக்காங்க.
சார், இதில் டிஜிட்டல் அப்படின்னு இருக்கு. மல்டிப்புளாக வந்து அந்த கன்சியூமர் ப்ராடக்ட்ல இருக்கிற எல்லா பிராண்ட்ஸுமே அவங்க லீடிங் பிராண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்க அந்த பிராண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவாங்க. அதே மாதிரி கன்சியூமர் ப்ராடக்ட்ஸில்
ஸ்டால்ஸ் இருக்கு.
சார், அது வந்து எப்பவுமே கன்சியூமர் மெயின் இது வந்து டெக்ஸ்டைலு, இந்த ஜுவல்லரி, இது எல்லாமே வந்து நிறைய இங்கே போகுது சார். ஏன்னா அதுதான் நம்ம மார்க்கெட் சார். இதோட மெயின் என்னென்ன ஏதோ ஒரு மார்ஜின் வரும்னு நினச்சி நம்ம பண்ணுறோம். அதில் காசு நமக்கு மார்ஜின் வர்றது நம்ம குறிக்கோள் இல்லை.
விசிட்டர்ஸ் இருக்க முடியாது. ஸோ உங்களோட ஹெல்ப் தேவை. Thank you one and all and kindly join for.